தீர்த்தம் வந்து கொண்டிருக்க ஒவ்வொருடைய மனதிலும் துதிபாட வைக்கின்ற உங்களுடைய சக்தி வெற்றியை நிரப்ப வேண்டும், வீரத்தை தர வேண்டும். வெற்றியை நிரப்ப வேண்டும், வீரத்தை தர வேண்டும். வெற்றியை நிரப்புவது உங்களுடைய திருவருள். வீரம் என்பது முருகப்பெருமானுடைய மாபெரும் சக்தியாக கொண்ட வேலினுடைய தத்துவம். காண்பதனுடைய சக்தி வீரமாக பிறக்கின்ற திருநாளாக போற்றி எடுக்கப்படுகின்ற எந்நாளிலும் குறையாத வண்ணத்தை கொடுப்பவரே சண்முக கடவுளே. உங்களை வணங்குகின்ற காலத்தில் ஏற்றமெல்லாம் மாற்றி அதற்குண்டான துதிபாடுகின்ற சக்தியை கொடுத்து நிற்பது நடப்பது பார்ப்பது, நிற்பது நடப்பது பார்ப்பது. இந்த நிற்பது நடப்பதை பார்ப்பதையெல்லாம் ஒரு ஏட்டினிலே எழுதப்பட்டு இது குவிகின்ற காலத்தில் இது குவிகின்ற காலத்தில் ஒரு ஏட்டினிலே எழுதப்பட்டு இது குவிகின்ற காலத்தில் அதற்குண்டான வம்சத்துக்குண்டான அம்சத்தை கொடுத்து வம்சத்துக்குண்டான அம்சத்தை கொடுத்து இளநீர் அபிஷேக பன்னீர் அபிஷேகத்திலே உங்களுக்கு நாங்கள் சமர்ப்பணம் பண்ணும் பொழுது அதில் இருக்கின்ற குளிர்ந்த ஒரு தோற்றம் எங்களுக்கெல்லாம் நம்பிக்கையை விதையாக விதைக்கின்றது. விசாக நட்சத்திரத்தில் அவதரித்த சண்முகக் கடவுளுடைய மாபெரும் ஆசீர்வாதம். ஒரு சக்தியான ஒரு பொருளை பெறுவதற்கு உங்களிடத்தில் வணங்க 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 ஒவ்வொரு கதவாக திறந்து விட்டு பல பல இனிதானதை புனிதானதை நடத்தி கொடுக்கும் பன்னீர் அபிஷேகத்தினுடைய உங்களுடைய காட்சி வெற்றி ஏறுகின்ற மேடையாக கொடுத்து வெற்றி ஏறுகின்ற மேடையாக கொடுத்து தவழ்ந்து வருகின்ற குழந்தையாக எங்களை எல்லாம் அணைத்தார். சரவணன் என்கின்ற பெயரிலே ஆறுபடை வீடுகளும் அமர்ந்த குமாரன் ஒரு சொல்லோடு கலந்திட்ட இனிது அதில் காண்பதெல்லாம் பெரிது. ஒரு சொல்லோடு கலந்திட்ட இனிது அதில் காண்பதெல்லாம் பெரிது. ஒரு சொல்லோடு கலந்திட்ட இனிது அதில் காண்பதெல்லாம் பெரிது. அந்த காண்பது பெரிது என்பதை சக்திமகமாக ஒளியேற்றுகின்ற திருநாளாக போட்டு எடுக்கப்படுகின்ற உமது திருவருள் கிடைக்க வைக்கின்ற காட்சி, கண்கொள்ளா காட்சி. இதயம் என்பது எப்படி துடிக்கின்றதோ அதே போன்று நாவு சொல்லிக்கொண்டே இருக்கின்றது. எதை சொல்லிக்கொண்டு இருக்கிறது? திருத்தத்தையும் தீர்மானத்தையும் சொல்லிக்கொண்டு இருக்கிறது.
எதை சொல்லிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் திருத்தத்தையும் தீர்மானத்தையும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனுக்கு எதை திருத்த வேண்டும், தீர்மானிக்க வேண்டும் என்பது தேன் அபிஷேகத்திலே நீங்கள் அழகாக காட்சி கொண்டிருக்கும் பொழுது அந்த திருத்தத்துக்குண்டான வெற்றி பாதையை அமைத்து ஏக மனதோடு எங்களெல்லாம் ஆசீர்வதித்து யாதொரு குறையும் இல்லாமல் காக்கின்ற கந்தனுடைய திருவடிகளுக்கு சமர்ப்பிக்கின்ற இந்த தேன் அபிஷேகத்திலே மலர்ந்த பொருள் மலர்ந்த பொருள் ஒன்று கிடைத்தது. மலர்ந்த பொருள் ஒன்று கிடைத்தது, அது மாணிக்கமாக பெற்றது. மலர்ந்த பொருள் ஒன்று கிடைத்தது, அது மாணிக்கமாக பெற்றது. இதயம் என்கின்றதை ஈசனின் மகன் தந்து கொண்டிருக்கிறார். இதய துடிப்பிலே வரக்கூடிய அந்த துடிப்பாகப்பட்டது ஒவ்வொரு செயலிலும் கணக்கிடுகிறார் கந்தன். இதயம் எப்படி பேசுகிறது, குணம் எதை பார்க்கிறது, மனம் எதை நேசிக்கிறது, நடை எதை கற்றுத்தருகிறது, முறைகள் எதை சொல்லிக் கொடுக்கிறது என்கின்ற தாரா அவசியத்திலே பசு நெய்யினிலே உங்களுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அது தானாக உருவாகும், தங்குதடை இல்லாமல் கிடைக்கும். தானாக உருவாகும், தங்குதடை இல்லாமல் கிடைக்கும். மகிலேசனுடைய வீரமும் வெற்றியும் திறந்து மணக்க அந்த நெய்யினுடைய வாசனை ஒவ்வொரு வாசனையாக திறந்து நிற்கின்ற பொழுது மலர்கின்ற எதிர்காலத்தை கொடுக்கின்ற மலையரசனே, உங்களுக்கு என்று ஒரு விசேஷ காலங்களை புகுத்தி அது பக்த கொடிகள் எல்லாம் ஈர்த்து அன்பு வட்டத்தில் பொறிந்து ஆகாயம் வரை காக்கின்ற உங்களுடைய சூட்சமான சொற்கள் இந்த உலகத்திற்கு கேட்ட வண்ணம் இருக்கின்றது. புண்ணிய பூமி திருச்செந்தூர் புண்ணிய பூமி திருச்செந்தூரில் மகா கும்பாபிஷேகத்திலே நீங்கள் அடைந்திட்ட ஆனந்தத்தை கண்குளிர பார்த்தோம். அதில் தேவாதி தேவர்களெல்லாம் ஒரு சேர நின்று பல பல மா முனிவர்களெல்லாம் உங்களுக்கு யாசகத்தில் யாகம் செய்து அதில் பிடித்தவாறு நடந்து பல இறுக்கங்களை எல்லாம் வெற்றியாக வேள்வியாக்கி அந்த இறக்கத்தை அந்த இறுக்கத்தில் உள்ள அனைத்துக்குமே நீங்கள் பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆளும் பஞ்சாமிர்த அபிஷேகத்திலே உங்களை நாங்கள் குளிர்விக்கும் போது ஏற்றமும் மாற்றமும் தருவேன் என்னிடத்தில் வந்தோருக்கெல்லாம் என்கின்ற காலத்தில் யாக சாலையிலே தெளிவுபடுத்தினாய், புரிய வைத்தாய், அறிய வைத்தாய். தங்குதடை இல்லாமல் வந்து காரியங்களை அனைத்தை பக்த கோடிகளுக்கு நடத்தி கொடுக்கவே வேலும் மயிலும் துணை நிற்கவே காத்திருக்கின்ற கந்தனுடைய திருநாமங்கள் எழுந்திருத்து கடலோரத்தில் இருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு சக்தி கொண்ட உங்களுடைய திரு எழுத்துக்கள் அனைத்து ஒன்று கூடி நிற்கின்றது. எழுந்து எழுந்து ஓசையாக வருகிறது. காலத்துக்கும் கற்பிப்பேன் என்கின்ற ஒரு அடையாளத்தை காண்பிக்கின்ற எங்களுடைய ஆசி உங்களுடைய ஆசீர்வாதத்தால் துவக்கத்திலிருந்து பார்க்கின்ற அந்த அருள் வேத புண்ணிய நாளான கும்பாபிஷேகத்திலே கற்று உணர்ந்த கல்விகள் அனைத்தும் கற்க கற்க ஏராளம், கண்டு உணர்வதற்கு தாராளம் என்கின்ற ஒரு பொருளோடு கிடைக்கின்ற அம்சத்தை கொடுக்கின்ற வேலவனுடைய தரிசனம் கண்டு மகிழ்வதற்கு என்ற ஒரு மனித பிறப்பு. அந்த மனித பிறப்பினிலே நீங்கள் கொடுக்கின்ற ஆசி பால அபிஷேகத்திலே புகுந்து விளையாட வேண்டும், புத்துணர்ச்சியை தந்திட வேண்டும். ஒவ்வொரு செயல்பாட்டிலும் உங்களுடைய வீரத்தையும் வெற்றியும் தந்து எங்களுக்கெல்லாம் அருள்வளிக்கின்ற முருகப்பெருமானே, கடலோர சக்கரவர்த்தி. ஆகா, எத்தனை தத்துருவங்களான அபிஷேகங்கள்! எதையெல்லாம் நீக்குகின்ற ஒவ்வொரு வாரமும் நீங்கள் எழுந்தரித்து கொடுக்கின்ற அந்த திருநாமங்கள் இங்கு ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒளியாகவும் ஆசியாகவும் அலையாகவும் வந்த வண்ணம் இருக்கின்றது. கேட்டோருக்கு எதுவும் இல்லை என்று சொல்ல மாட்டேன், மனமுருகோருக்கு கேட்டை திறப்பேன். கேட்டோருக்கு எதுவும் இல்லை என்று சொல்ல மாட்டேன், மனம் திறந்தவருக்கு கேட்டை, மனமுருகனோருக்கு கேட்டை திறப்பேன் என்கின்ற சாரா அம்சத்தினுடைய பெட்டகம் ஒன்று இங்கு வைக்கப்படுகிறது. இன்று முதல் இந்த பெட்டகம் வருவோருக்கு திறக்கப்படும், அது வளர்க்கப்படும். அந்த வளர்க்கப்படுகின்ற பெட்டகத்தில் இருக்கின்ற ஆயுதமாக எடுத்துகின்ற எனது நாவினிலே வரக்கூடிய சொல் மந்திரமாகப்பட்டது ஜெகஜோதியாக ஒவ்வொருவருக்கும் கிடைத்த வண்ணம் இருக்கின்ற இந்த பால அபிஷேகத்திலே கண்டு உணர்கின்ற சக்திக்கு கண்கொள்ளா காட்சியாக உங்களுக்கு நாங்கள் சமர்ப்பிக்கும் பொழுது அந்த வம்சத்துக்குண்டான வழியை வாரி வாரி கொடுக்கும் ஈசனின் மகனே, கந்த கடவுளே, உங்களுக்கு பேர் என்கின்ற ஒரு பெரும் சொல்லாக இருக்கின்ற பிரகாசனுடைய பால கந்தனுடைய திருநாமங்கள் எங்களை எல்லாம் எட்டி குதிக்க வைக்கிறது, எட்டி குதிக்க வைக்கிறது, குறிக்கோளாக வளர்க்கப்படுகிறது. எட்டி குதிக்க வைக்கிறது, குறிக்கோளாக வளர்க்கப்படுகிறது. இன்றைய தலைப்பு எட்டி குதிக்க வைக்கிறது, குறிக்கோளாக வளர்க்கப்படுகிறது. எதையும் வென்றிடுவாய் என்கின்ற சக்தி இள நீரினிலே உங்களுக்கு நாங்கள் அபிஷேகம் செய்யும்போது இளம் துள்ளலும் இளம் பாய்ச்சலும் இனிமையான குரலும் குழந்தையாக வந்து பாலமுருகனாக காட்சி கொடுக்கும் கந்தனுடைய திருவருள் எல்லோருக்கும் கிடைக்கவே திருச்செந்தூர் என்கின்ற புண்ணிய பூமியில் அலையலையாய் வந்து குவிகின்றனர் பக்த கொடிகள். அதில் எழுந்திருக்கின்றது அனைத்துமே பக்தர்களுக்கு கருள் ஒன்ற காட்டாகவும் மந்திரமாகவும் சொல்லாகவும் செயலாகவும் வீரமாகவும் வெற்றியாகவும் திறந்து காட்டப்படுகிறது. மக்கள்கள் பக்த கோடிகள் அதை கேட்ட வண்ணம் இருக்கின்ற பொழுது கண்கொள்ளா காட்சியாக உங்களை வணங்கும் பொழுது அந்த பிறப்பும் இறப்பும் இல்லா தமிழ் முதற் கடவுள் முத்து அழகனுடைய வேலன் தத்துரூபமாக காட்சி தந்தார். முத்துக்கு சொத்தாக இருக்கும் கடல் முத்துக்கள் விளைந்த முத்துக்குமாரன் விளையாடுகின்ற காட்சி ஒவ்வொருடைய மனதிலும் ஆழமாக நிற்கின்றது, அகலமாக பார்க்கின்றது. எடுத்திடுவேன் வினையை கொடுத்திடுவேன் உனது வாழ்க்கைக்கு உண்டான உயர்வை. எடுத்திடுவேன் வினையை கொடுத்திடுவேன் உனது வாழ்க்கைக்கு உண்டான உயர்வை. எடுத்திடுவேன் விதையை கொடுத்திடுவேன் உனது இருக்கிறது. அவிழ்க்க முடியாத முடிச்சு ஒன்று இருக்கிறது. அந்த முடிச்சு என்பது மூச்சா காற்றா பேச்சா அருளா, மூச்சா காற்றா பேச்சா அருளா என்பதை அந்த அவிழ்க்க முடியாத முடிச்சை வைத்திருப்பவரே முருகக் கடவுளே. இதற்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய சக்தியான உங்களுடைய அலை ஓசை கேட்கின்ற பொழுது மங்களகரமான வாத்திய இசையோடு நீங்கள் சந்தன அலங்காரத்தில் உங்களை எல்லாம் வேலவனே